பண்டைய பாரதத்தில் என்கிற புகழ்பெற்ற நகரம் இருந்தது அந்த நகரத்தில் லேவா தேவி வட்டி தொழில் செய்து வந்த பெரும் பணக்காரர் ஒருவருக்கு அழகான மகள் ஒருத்தி இருந்தார் கொடுத்த கடனை வசூலிப்பதில் கரார் பேர்வழி அந்த பணக்காரர் கொடுத்த கடனை வசூலிப்பதில் யாரிடமும் தைவ எல்லாம் பார்க்க மாட்டார் வட்டி பணத்தை உரிய காலத்துக்குள் திருப்பி கொடுக்காவிட்டால் வட்டிக்கு வட்டி அந்த வட்டிக்கும் வட்டி என்று தொழிலை ஏகபோகமாக செய்து வந்தார் அந்த பணக்காரரின் மகள் பருவ வயதை அடைந்த பிறகு காதல் வலையில் விழுந்தாள் காதலன் வேறு யாருமல்ல அவளது தந்தையிடம் வேலை பார்த்து வந்த இளைஞன் தான் ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவன் இவர்களது காதல் விவகாரம் அந்த பெரும் பணக்காரருக்கு தெரியாது நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக இவர்களது காதல் வளர்ந்து வந்தது இதற்கிடையில் தனது மகளுக்கு பெரிய இடத்தில் வரன் பார்க்க ஆரம்பித்து விட்டார் அந்த பெரும் பணக்காரர் அவர்களது மகள் தன்னுடைய காதல் விஷயத்தை தந்தையிடம் எப்படி தெரிவிப்பது என்பது தெரியாமல் தவித்தார் தங்களது காதலுக்கு பெரும் பணக்காரர் எப்படியும் பச்சை கொடி காட்ட மாட்டார் என்பதை புரிந்து கொண்ட காதல் ஜோடி ஒரு நாள் திடீரென்று தலைமறைவானது வட்டிக்கு மேல் வட்டி வாங்கி பல குடும்பங்களை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்தவர் தனது மகள் காதலனோடு ஓடி போய்விட்டாள் என்பதை அறிந்து பதறினார் காதலர்களை பிடித்து வர தனது ஆட்களை அனுப்பினார் ஆனால் காதல் ஜோடி வெகு தூரம் சென்றுவிட்டது வெகு தொலைவில் உள்ள ஒரு ஊரில் தஞ்சம் புகுந்த காதல் ஜோடி அங்கே திருமணம் செய்து கொண்டு வாழ ஆரம்பித்தது அடுத்த சில மாதங்களிலேயே பெரும் பணக்காரரின் மகள் கர்ப்பம் ஆனால் நிறை மாத கர்ப்பிணியாக அவள் இருந்த போது தாய் வீட்டுக்கு போக ஆசைப்பட்டாள் உன் தந்தைக்கு நம் மீது இன்னமும் கோபம் இருக்கும் இப்போது அவர் முன்பாக போய் நின்றால் ஏதாவது விபரீதம் நடைபெற வாய்ப்பிருக்கிறது அதனால் இப்போது அவரை தேடி போக வேண்டாம் என்று சொல்லிவிட்டான் அவள் கணவன் அவன் பேச்சை அவளால் தட்ட முடியவில்லை முதல் குழந்தையை அந்த புதிய ஊரிலேயே பெற்றெடுத்தாள் அந்த குழந்தைக்கு மூன்று வயது ஆன போது மறுபடியும் கர்ப்பவதியானால் பெரும் பணக்காரரின் மகள் இந்த போய் வர முதல் குழந்தை பிறக்கும்போது போக அனுமதிக்காத அவளது கணவன் இந்த முறையையும் அனுமதிக்கவில்லை ஆனால் என் தாய் வீட்டுக்கு போயே தீருவேன் என்று அடம்பிடித்தாள் அவள் வேறு வழி தெரியாத அவள் கணவன் அவள் தாய் வீட்டுக்கு போக ஒப்புக்கொண்டான் அவள் இரண்டாவது முறையாக நிறை மாத கர்ப்பிணியாக இருந்த நிலையில் மூன்று பேரும் பெரும் பணக்காரரை பார்க்க ஆனால் போகும் வழியிலேயே அவளுக்கு பிரசவ வந்துவிட்டது அவளுக்கு பிரசவம் நடந்தது இரண்டாவது குழந்தை அங்கே பிறந்து விட்டது குழந்தை பிறந்துள்ள இந்த நேரத்தில் நடைபயணம் மேற்கொள்வது சரியாக இருக்காது என்று முடிவு செய்த அந்த பெண்ணின் கணவன் சில நாட்களுக்கு அங்கேயே சிறிய குடிசை ஒன்றை அமைக்கும் முயற்சியில் இறங்கினான் குடிசை அமைப்பதற்கு தேவையான பொருட்களை சேகரிக்க அங்கிருந்த அடர்ந்த காற்றுக்குள் சென்றான் காட்டில் அவனை பாம்பு ஒன்று கடித்து விட்டது அவன் அங்கேயே மயங்கி விழுந்து இறந்து போனான் கணவன் வருகைக்காய காத்திருந்த அந்த பெண் அவன் திரும்பி வராததால் அதிர்ச்சி அடைந்தான் அவனை தேடி போவது என்று முடிவு செய்து இரண்டு குழந்தைகளோடும் அவன் சென்ற திசையில் நடக்க ஆரம்பித்தாள் அவளால் நடக்க முடியவில்லை ஆனாலும் கணவனை தேடி தள்ளாடித் தள்ளாடி நடந்து போனாள் அடர்ந்த காட்டுக்குள் ஓரிடத்தில் கணவன் பாம்பு கடித்து இறந்து கிடப்பதை கண்டவள் தலையில் அடித்துக்கொண்டு கதறி அழுதாள் செல்வ செழிப்போடு வாழ்ந்த தான் இப்படி ஒரு நிலைக்கு ஆளானதை நினைத்து வருந்தினாள் இனி தாய் தந்தையை விட்டால் வேறு நாதி இல்லை என்பதை உணர்ந்தவள் தன்னுடைய இரு குழந்தைகளோடு சிராமஸ்தி நகரத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள் ஒரு குழந்தையை இடுப்பிலும் இன்னொரு குழந்தையை போலிலும் போட்டுக்கொண்டு நடந்து போனாள் கடந்த சில தினங்களாக அவள் அவ்வளவாக சாப்பிடவில்லை அந்த பசி மயக்கமும் அவளை தள்ளாட செய்தது இவளே பட்னி கிடந்த நிலையில் புதிதாக பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியாமலும் தவித்தாள் எல்லாவற்றையும் சமாளித்தபடி அவள் நடந்து சென்றபோது போது ஓரிடத்தில் ஆற்று வெள்ளம் குறுக்கிட்டது இடுப்பு அளவை தாண்டி அங்கே வெள்ளம் ஓடிக்கொண்டிருந்தது அக்கம்பக்கத்தில் யாராவது வருகிறார்களா என்று பார்த்தாள் யாரும் அவள் கண்ணில் படவில்லை ஆற்று வெள்ளத்தை கூர்ந்து கவனித்தாள் சில எருமை மாடுகள் அந்த வெள்ளத்தை கடந்து இக்கரையில் இருந்து அக்கறைக்கு போயின அதனால் ஆற்று வெள்ளத்தை எளிதாக கடந்து போய்விடலாம் என்று நினைத்தாள் கையில் இரு குழந்தைகள் இருந்ததால் அவளுக்கு பயம் இருக்கத்தான் செய்தது அதனால் முதன் குழந்தையை முதலில் அக்கரையில் விட்டுவிட்டு இரண்டாவது குழந்தையோடு அடுத்த முறை வெள்ளத்தை கடந்து செல்வது என்று முடிவு செய்தாள் அந்த நேரத்திலும் அக்கம் பக்கத்தில் யாராவது வருகிறார்களா என்று மறுபடியும் தேடி பார்த்தால் பசி ஆகையால் சுருங்கி போயிருந்த அவளது பார்வையில் யாரும் தென்படவில்லை இதை அடுத்து மூன்று வயதான முதல் குழந்தையை அங்கு ஒரு ஓரமாக உட்காரி செய்தவள் இரண்டாவது குழந்தையை முதலில் அக்கறையில் விட்டு வர முடிவு செய்தால் இங்கேயே இருந்து நான் பாப்பாவ அங்க விட்டுட்டு உன்னை கூப்பிட வர்றேன் என்று முதல் குழந்தைக்கு புரிய வைத்துவிட்டு விட்டு சமீபத்தில் பிறந்த குழந்தையோடு ஆற்றை கடந்தாள் கஷ்டப்பட்டு அக்கறைக்கு வந்து சேர்ந்தாள் அங்கிருந்த பாறை ஒன்றின் மீது அந்த குழந்தையை படுக்க அது அது கதறி அழுதது பயத்தால் அழுகிறதா பசியால் அழுகிறதா என்று யோசிக்கிற நிலையில் அவள் இல்லை அக்கம் பக்கத்தில் இருந்த செடிகளை தரித்தவள் அவற்றை கொண்டு அந்த குழந்தையை மூடினாள் பிறகு மறுகரையில் இருந்த குழந்தையை அழைத்து வர மறுபடியும் ஆற்று வெள்ளத்தை கடக்க ஆரம்பித்தாள் பாறை மீது வைத்துள்ள குழந்தை பாதுகாப்பாக இருக்கிறதா என்று பார்த்தபடியே நடந்தாள் ஆற்றின் நடுப்பகுதிக்கு அவள் வந்திருந்த போது ஒன்று பாறை மீது அவள் கிடத்தி இருந்த இரண்டாவது குழந்தையை நோக்கி இறங்கியது அவள் போனாள் பருந்தை விரட்டுவதற்காக இரண்டு கைகளையும் உயர்த்தி ஆட்டி அதை கத்தி விரட்ட முயன்றால் அவளது இந்த செய்கையை கவனித்த இன்னொரு கரையில் இருந்த முதல் குழந்தை அம்மா தன்னை வர சொல்கிறாள் என்று புரிந்து கொண்டு இருந்த இடத்தில் இருந்து எழுந்துவிட்டது முதல் குழந்தை தன்னை நோக்கி நடக்க ஆரம்பித்து விட்டதை அறிந்தவள் இன்னும் பதறிப்போனாள் நடு ஆற்று வெள்ளத்துக்குள் இந்த பக்கம் போவதா அந்த பக்கம் போவதா என்று அவளால் தீர்மானிக்க முடியவில்லை முதல் குழந்தையை இங்கே வராதே என்று கத்தியபடி கைகளை ஆட்டினாள் இன்னொரு பக்கம் பாறை மீது இருந்த இரண்டாவது சிசுவை தூக்கிச் செல்ல பருந்து நெருங்கியதால் அந்த பருந்தையும் விரட்ட கைகளை ஓங்கினாள் யார் செய்த பாவமோ அப்படி ஒரு தவிப்புக்கு ஆளானாள் அந்த பெண் இதற்கிடையில் தாயின் கை பார்த்து தன்னை அம்மா என்று நினைத்த முதல் குழந்தை தண்ணீருக்குள் இறங்கிவிட்டது இன்னொரு பக்கம் குழந்தையை தூக்க வந்த வந்த அதை வேகத்தில் தூக்கி கொண்டு பறந்து போனது சில நாட்களுக்கு முன்பு பெற்றெடுத்த குழந்தையை பருந்து ஒன்று உணவாக்கி கொள்ள தூக்கி கொண்டு போவதை பார்த்து அலறினாள் தலையில் அடித்துக் கொண்டு கதறினான் முதல் குழந்தை என்ன ஆயிரு என்று அவள் திரும்பிய போது தண்ணீருக்குள் இறங்கிய அந்த குழந்தையை வெள்ளம் அடித்துக் கொண்டு போக ஆரம்பித்திருந்தது அந்த குழந்தையாவது காப்பாற்றி விடுவோம் என்று முயன்று பார்த்தால் அவளுக்கு தோல்விதான் மிஞ்சியது முதல் குழந்தையையும் நேரத்தில் ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது இந்த உலகத்தில் இப்படி ஒரு துர்பாக்கிய நிலை யாருக்கும் வந்திருக்காது இரண்டு குழந்தைகளையும் பறியொடுத்தவள் அக்கறையில் போய் விழுந்து உருண்டு புரண்டு அழுதாள் கணவன் குழந்தைகள் எல்லோரையும் இழந்தவள் திக்கற்ற தனக்கு தனது பெற்றோர் உதவுவார்கள் என்று எண்ணி மறுபடியும் சிராவஸ்தி நகரத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள் சில நாட்கள் பயணத்திற்கு பிறகு தந்தையின் வீட்டை சென்றடைந்தாள் அங்கே அவள் கண்ட காட்சி அவளை மேலும் பதற வைத்தது முந்தைய நாள் பெய்த பலத்த மலையில் அவள் பிறந்து வளர்ந்து வீடு இடிந்து விழுந்து கிடந்தது இயற்கை ஏற்படுத்திய அந்த விபத்தில் அந்த பெண்ணின் பெற்றோரும் சகோதரனும் இறந்து போனார்கள் என்று சொல்ல தலையில் பேரிடி வந்து இறங்கியதாக உணர்ந்தாள் அப்படியே அங்கேயே உட்கார்ந்து விட்டாள் கத்தினால் கதறினால் தலையில் அடித்து கொண்டு அழுதாள் அவள் ஏற்கனவே அழுது அழுது அவள் கண்களில் கண்ணீரே வற்றி போய் இருந்தது வெகு நேரம் அமைதியாக அப்படியே இருந்தாள் ஒரு கட்டத்தில் வினோதமாக சிரிக்க ஆரம்பித்தாள் இதற்கு மேல் அவள் எதிர்கொள்ள எந்த சோகமும் இல்லை நாம் பைத்தியம் என்று சொல்லுவோமே அந்த நிலைக்கு அவள் வந்து விட்டாள் செல்வ செழிப்பில் ராஜகுமாரி போல வாழ்ந்தவள் இன்று நடுத்தறிவில் பைத்தியமாக திரிய ஆரம்பித்தாள் அவள் இப்படி ஒரு நிலைக்கு வர காரணம் அவள் தந்தை செய்த பாவம் வட்டி தொழிலா அல்லது அவள் முற்புறவியில் செய்த பாவமா அந்த சோகத்தில் இருந்து இவளுக்கு விமோசனமே கிடையாதா இந்த கேள்விகளுக்கு காலம் நல்ல பதில் வைத்திருந்தது ஒரு நாள் புத்த பெருமான் ஒரு கிராமத்தில் குழுமியிருந்த மக்கள் மத்தியில் ஆன்மீக உரையாற்றி கொண்டிருந்தார் ஆசையே துன்பத்துக்கு காரணம் ஆசையை துறந்தால்தான் உண்மையான மனித வாழ்வை வாழ முடியும் என்று கூறிவிட்டு எழுந்தவர் முன்பாக இந்த பெண் வந்து நின்றாள் அவளை அப்படியே அமைதியாக சில நொடியில் பார்த்தார் அவள் தலையில் கை வைத்து ஆசிர்வதித்தவர் இவளை சுயநிலைக்கு கொண்டு வாருங்கள் என்று தன்னுடைய சீடர்களிடம் கூறினார் பைத்தியக்காரியாக இருந்த அவள் அடுத்த நாள் அந்த கோலத்தில் இருந்து விடுபட்ட நிலையில் புத்தர் முன்பாக கொண்டு வந்து நிறுத்தப்பட்டாள் உன் கவலைகளை நான் அறிவேன் எல்லாவற்றுக்கும் இங்கே தீர்வுகள் இருக்கின்றன என்று புத்தர் சொல்ல தன்னுடைய சோக கதையை அவரிடம் நீண்ட நாட்களுக்கு பிறகு சொன்னால் பெண் அவளது கேட்ட பெருமானின் கண்களிலும் கண்ணீர் கோர்த்தது மகளே உனது முன் ஜென்மங்களில் இது போல உன் உற்றார் உறவினர்களை இழந்து நீ இப்படி கண்ணீர் பெருக்கியது எத்தனை எத்தனையோ முறைகள் நிகழ்ந்திருக்கும் நீ சிந்திய கண்ணீரை எல்லாம் சேர்த்தால் அந்த மகா சமுத்திரமே நிரம்பி வழியும் மகனோ மகளோ அல்லது வேற எந்த ஒரு உறவினராலோ ஒருவரது துன்பத்தை போக்கிவிட முடியாது என்று அவளுக்கு போதித்த புத்தர் தன்னுடைய சீடர்களில் ஒருவராக அவளை ஏற்றுக்கொண்டார் புத்தரின் சீடர்களில் பெண் புத்த பிக்குகளும் இருந்தார்கள் அந்த வரிசையில் இடம் பிடித்த இந்த பெண் பின்னாளில் படாசாரா என்ற பெயர் பெற்றாள் துறவர வாழ்க்கையை வாழ்ந்து பௌத்தம் குறிப்பிடும் பரிபூரணத்தை எட்டிய மகான்களில் ஒருவராகவும் உயர்ந்தாள் இந்த மனித வாழ்க்கை ஆச்சரியங்கள் நிறைந்த இங்கே எப்போது எது வேண்டுமானாலும் நடக்கலாம் உப்பு தின்றவன் தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும் என்று சொல்வார்கள் அது போல இங்கே செய்யப்படுகின்ற ஒவ்வொரு பாவத்துக்கும் ஏற்ற தண்டனை நிச்சயம் ஒரு நாள் கிடைத்தே தீரும் அதற்கு இந்த பாடசாரா மிக சிறந்த உதாரணம் இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி நண்பர்களே